இருக்கானே. எனக்கு என்ன போட்டு ஒரு வீட்டுக்கு நேரத்துல வீட்டுக்கு ஆனா அனுப்பவும் இல்லை ஒன்றும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே. இந்த வெளிநாட்டு வாழ்க்கை எல்லாரும் வந்துட்டு வெளிநாட்டுக்கு ஆசைக்கு வாரதில்லை. சில பேர் ஆசைக்கு வரக்கூடியவங்க இருக்கிறாங்க. சில பேர் வந்துட்டு தன்னோட குடும்ப கஷ்டத்தின் சூழ்நிலையால் வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு வெளிநாட்டுக்கு வாரவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதாவது தன்னோட குடும்பத்தை பார்க்கணும், தன்னோட குடும்பத்துக்கு கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொடுக்கணும், தன்னோட குடும்பத்தை வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாரவங்க தான் இன்றைக்கு வெளிநாட்டில் அதிகமான பேர் இருக்கிறாங்க. இதுலேயும் வந்துட்டு இந்த ஒரு சில பெண்கள் ஒரு சில பெண்கள் வந்துட்டு இந்த வெளிநாட்டில் வந்துட்டு நிறைய பாதிக்கப்படுறாங்க. சரியா? அதுவும் பாதிக்கப்படுறாங்க யாரால? ஒரு சில ஏஜென்சிகளால். அந்த ஏஜென்சிகள் என்ன செய்கிறாங்க, இவங்களை கொண்டு போய் போட்டு அந்த இடத்துல வாங்க வேண்டிய அளவு காசெல்லாம் வாங்கிட்டு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை சின்னத்துக்கு போகிறோம், அவங்களுக்கு நோய் நம்பலம், அவங்க சாக கிடந்தாலும் சரி அவங்க சாக கிடந்தாலும் சரி அந்த ஏஜென்சிகள்கிட்ட வந்துட்டு ஒரு முடிவு, அவங்களோட நோக்கம் என்னன்னு சொன்னால், காசை வச்சுட்டு நீ நாட்டுக்கு போ, நீ செத்தாலும் பரவாயில்லை, நீ செத்தாலும் பணத்தை விற்று சரி நாங்கள் தின்னுவோம், நீ செத்தாலும் உன்ட பணத்தை விற்று சரி நாங்கள் அந்த காசை எடுப்போம்னு சொல்கிற ஒரு சில ஏஜென்சிகளும் இருக்கத்தான் செய்கிறாங்க. நான் இந்த ஏஜென்சிகள்கிட்ட எல்லாம் கேட்குறேன், ஏண்டா நீங்கள்லாம் இப்படியெல்லாம் சம்பாரித்து எங்கடா கொண்டு போய் வைக்க போகிறீங்க? நீங்கள் இப்படியெல்லாம் சம்பாரித்து எங்கே கொண்டு போய் வைக்க போகிறீங்க? நீங்கள் என்ன உங்களை குழியில் கொண்டு போய் புதைக்கும் போது உங்களை அந்த காசி பணத்தையும் கொண்டு போய் வச்சு புதைக்க போகிறாங்களா? இந்த மக்களுடைய சாபம் உங்களை சும்மா விடாது. சரியா? நீங்கள் வந்து பொய் வார்த்தைகள் ஆசை வார்த்தைகளை சொல்லி இந்த மக்களை வந்து வெளிநாட்டுக்கு எடுத்து ஒவ்வொரு வீட்டுகளுக்கு போட்டு, ஆ அந்த வீடு நல்லம், அந்த மாமா நல்லம், அந்த பாபா நல்லம் அப்படின்னு சொல்லி பொய் வார்த்தைகளை கூறி அந்த பெண்களை வந்துட்டு கூட வந்து இங்கே ஒவ்வொரு வீட்டுகளில் போட்டுட்டு காசை வாங்கி நீங்கள் வந்துட்டு உங்களோட குடும்பம் புள்ள குட்டிகள் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி அடுத்தவங்க வந்துட்டு படுகுழியில் வீழணும். அப்படித்தானடா போடுறீங்க ஒவ்வொரு ஏஜென்சிக்காரனும். எல்லா ஏஜென்சியும் இல்லை, எல்லா ஏஜென்சியும் தொப்பியை போட்டுக்க வேணாம். ஒரு சில ஏஜென்சிகள் இருக்குது. நாங்கள் புதுசாக பார்த்தோம், எத்தனையோ பெண்களை வந்துட்டு ஏஜென்சி வந்துட்டு ஏமாற்றி இங்கே வந்துட்டு குவைத்தில் வந்துட்டு பெரிய பிரச்சனை நம்பி அது நானும் நானும் போட்டிருக்கிறேன் அந்த வீடியோ. சரியா? அப்படி எதுக்குடா நீங்கள் இப்படி எல்லாம் சம்பாதிக்கிறீங்க? இப்போ இந்த இந்த சிஸ்டர் இதை பாருங்கள், அவங்க வந்துட்டு பிரச்சனையாகி அவங்களுக்கு வந்து வகுத்துல கல் இருந்து அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஹாஸ்பிட்டலில் மருந்து மாத்திரை எல்லாம் செஞ்சும் அவங்களுக்கு வந்துட்டு அந்த வேலை செய்யக்கூட வேலை செய்யக்கூட அவங்களால இயலா, அவங்களோட அந்த உடம்பு வேலை செய்யக்கூடிய சக்தி அவங்களோட உடம்புல இல்லை. அப்படின்ற பட்சத்தில் அவங்க அந்த நாட்டுக்கு போகிறதுக்குன்னு சொல்லி அவங்க பேசினா இப்போ அந்த ஏஜென்சியால் வந்துட்டு மூணு லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க, மூணு லட்ச ரூபா காசை தந்துட்டு நீ நாட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு.
காசு நிச்சயம்னா பீய தின்னுவீங்களாடா? காசு நிச்சயம் பணத்தையும் சாப்பிட்ருவீங்களா? இல்லை நான் அந்த ஏஜென்சிக்காரங்களுக்கு கேட்குறேன், காசு நிச்சயம்னா நீங்கள் பணத்தையும் சாப்பிட்ருவீங்களாடா? நீங்கள் நாங்கள் பார்த்துட்டு போகக்குள்ளே வந்துட்டு நூற்றுக்கு அஞ்சு பத்து ஏஜென்சி தான் இப்படி மோசமான ஏஜென்சியில் இருக்குன்னு சொல்லி பார்த்தால் நூற்றுக்கு அறுபது எழுபது சதவீதமே வந்துட்டு இப்படி மோசமான ஏஜென்சிகள் தான் இருக்குது. நூற்றுக்கு முப்பது நாற்பது ஏஜென்சிகள் தான் கொஞ்சம் மனுஷத்தன்மையாக செய்யக்கூடிய ஏஜென்சிகள் இருக்குது. புரியலை? முன்னுக்கு அந்த சிஸ்டர் வீடியோ வருது பாருங்கள். பாய்.
எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. என்ன இங்கே சரியான இதாக இருக்கானே. எனக்கு என்ன போட்டு ஒரு வீட்டுக்கு நேரத்தில் வீட்டுக்கு ஆனால் அனுப்பவும் இல்லை, ஒன்றும் செய்யலை. என்ன அனுப்பு வந்து வந்து ஒப்பீஸுக்கு வந்து நாலு மாதம் இங்கே நாட்டுக்கு வந்து இங்கே இங்கே வந்து நான் ஒரு பத்து ஒன்பது மாதம் ஆயிட்டு வந்து ஒன்றும் செய்யறானே இல்லை. நான் வந்து ஆ ஒப்பிச்சுக்கு கிடக்கு எனக்கு ஏழா அவனுக்கு எனக்கு என்ன நம்பின உதவி செய்யுங்க. நீங்கள் இதாஞ்சி நீங்கள் எப்படி எனக்கு உதவி செய்யுங்க. நான் என்ன ஏழாம் வரைக்கும் கத்தி கத்தி கதைக்கணும் எல்லாத்தையும் அனுப்புகிறேன் உங்களுக்கு.